வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் கற்குடி நியாய விலைக் கடையில் தொடர்ந்து நடைபெறும் முறைகேடுகள். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் கற்குடி கிராமத்தில் கடை எண் 27EA007P1 என்ற பகுதி நேர அமுதம் நியாய விலை கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் பட்டியல் எழுத்தராக பணிபுரிந்து வரும் திரு எஸ் குமார் என்பவர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் தொடர்ந்து மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி வருவதுடன் நியாய விலை கடையில் எந்த ஜீவராசிகளும் சாப்பிட முடியாத ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்து வருகிறார். அதேபோல் எடையிலும் மக்களை ஏமாற்றி வருகிறார். 10 கிலோ அரிசி வாங்கினால் 7 கிலோவும், 2 கிலோ சீனி வாங்கினால் 1.5 கிலோவும் தான் எடை வருகிறது. கோதுமை முக்கால்வாசி பொதுமக்களுக்கு வழங்குவதே இல்லை. இது குறித்து அவரிடம் கேள்வி கேட்டால் எடை அவ்வளவுதான் இருக்கும், வேண்டுமானால் வாங்கு, இல்லையேல் போய்க்கொண்டே இரு என்று இருமாப்புடன் பொதுமக்களை மிரட்டுவது மட்டுமன்றி, நீ எந்த அதிகாரியிடம் வேண்டுமானாலும் புகார் கொடு, என்னை ஒன்றும் செய்ய முடியாது, அனைவருக்கும் மாதந்தோறும் மாமூல் கொடுக்கிறேன், ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒரு ரேட் உள்ளது, நான் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதால் அதனை ஈடுகட்ட எடை குறைவாகத்தான் போட முடியும், நீ யாரிடம் புகார் அளித்தாலும் அவர்கள் எனக்கு சாதகமாகத்தான் இருப்பார்கள் என்று பொதுமக்களை மிரட்டுவதுடன் ஒரு அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடுவதாக பொதுமக்களை மிரட்டுகிறார். இவர் மீது இன்னும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கற்குடி நியாய விலைக் கடையில் பட்டியல் எழுத்தர் குமார் என்பவரை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என கற்குடி கிராம பொதுமக்கள் மனவேதனையோடு புகார் கோரிக்கை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
அண்ணா, எத்தனை கிலோன்னு சொல்லிருங்க. 10 கிலோ. ஆ, சரி சரி. 10 கிலோக்கு உண்டான ஆதாரமே இல்லை. ஓகே.
இல்லைன்னா இல்லைன்னு சொன்னேன்.
கோதுமை.
என்ன?
கோதுமை இல்ல, மண்ணெண்ணெய் அது இல்ல. யாருக்கு சார் போய் கேட்க சொல்றிய?
சரி, வாங்க வாங்க.
சும்மா உங்க இஷ்டத்துக்கு நீங்க கடை நடத்தாதீங்க சார். கவர்மெண்ட் கடை இது. கவர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நடத்துங்க, மக்களுக்கு தகுந்த மாதிரி நடத்துங்க. உங்க சௌகரியத்துக்கு நீங்க நடத்தாங்க சார். அப்படி இல்லை யாரும் ஏத்துக்கிற முடியாது. இதே ஊர் வெளியூர்ல போய் சொல்லிடுவேன் அந்த வார்த்தைய. செங்கோட்டையில போய் சொல்லி பாருங்க பார்ப்போம்.